வணக்கம், Pollachi Today செய்தி தொகுப்பு.
பொள்ளாச்சி அருகே பழமை வாய்ந்த ஸ்ரீ உச்சி மாகாளியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பொள்ளாச்சி அருகே உள்ள புளியம்பட்டியில் பழமை வாய்ந்த உச்சி மாகாளியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. உச்சி மாகாளியம்மன் திருக்கோவிலின் ஜீர்ணோத்தாரண புனருத்தாரண அஷ்டபந்தன கும்பாபிஷேக பெருவிழா இன்று நடைபெற்றது. கடந்த இரண்டாம் தேதி திருமூர்த்திமலை அமணலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் இருந்து தீர்த்தம் கொண்டு வரப்பட்டது. அதைத் தொடர்ந்து விநாயகர் பூஜை, புண்ணியாகம், சுப முகூர்த்தக்கால் நடுதல், முளைப்பாலிகை போடுதல், கங்கணம் கட்டுதல் நிகழ்வுடன் தொடங்கி விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாகம், விசேஷ சந்தி, பூதசுத்தி யாகசாலை பிரவேசம், மூன்றாம் கால மகா பூர்ணாகதி தீபாராதனை நடைபெற்றது. இன்று காலை சுப்பிரபாதம், திருப்பள்ளி எழுச்சி, விக்னேஸ்வர பூஜை, புண்ணியவாகனம், துவார தோரண வேதிக பூஜையுடன் மகா பூர்ணாகதி தீபாராதனை, யாகசாலையிலிருந்து திருக்குடங்கள் புறப்பட்டு மூலவர்கள் உச்சி மாகாளி அம்மன் மற்றும் பரிவார தெய்வ தெய்வங்களுக்கு மேளதாளங்கள் முழங்க கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். மேலும் கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பொள்ளாச்சியில் நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு சாலை பணியாளர்கள் நீதி தராசு கையிலேந்தி கும்மியடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் பொள்ளாச்சி கோட்டம் சார்பில் கோட்டத் தலைவர் சின்ன மாரிமுத்து தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் கோட்ட செயலாளர் ச. ஜெகநாதன் கோரிக்கைகளை விளக்கி உரையாற்றினார். இதில் சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஓரு மாத பணிநீக்க காலத்தை சென்னை உயர்நீதிமன்ற ஆணையின்படி பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும். சென்னை உயர்நீதிமன்ற மேல்முறையீட்டினை திரும்பப் பெற வேண்டும். மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை கலைத்திட வேண்டும். நெடுஞ்சாலை பராமரிப்பு பணியை அரசே ஏற்று நடத்த வேண்டும். கிராமப்புற இளைஞர்களுக்கு சாலை பணியாளராக பணி நியமனம் செய்ய வேண்டும். கருணை அடிப்படை பணி நியமனம் கேட்டு விண்ணப்பம் செய்து காத்திருக்கும் சாலை பணியாளர் குடும்பத்தினருக்கு விரைந்து பணி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பொள்ளாச்சி கோட்ட பொறியாளர் அலுவலகம் அருகில் நடைபெற்ற போராட்டத்தில் ஐம்பத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிர்வாக கோட்டை இணைச் செயலாளர் தேவராஜ் நன்றி கூறினார். ஆனைமலை அடுத்த பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் கோவிலில் பாஜக தேசிய மாநில செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா சிறப்பு சாமி தரிசனம். ஆனைமலையில் பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் கோவில் உள்ளது. இங்கு உள்ளூர் மட்டுமில்லாமல் வெளியூரிலிருந்து தினம்தோறும் ஏராளமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்வது வழக்கமாக உள்ள நிலையில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா பொள்ளாச்சி மற்றும் ஆனைமலை பகுதிகளில் சுப நிகழ்ச்சிகள் மற்றும் முகவர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் மதியம் மாசாணியம்மன் கோவிலுக்கு வருகை புரிந்த ஹெச் ராஜா கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்து மாசாணியம்மனை சிறப்பு தரிசனம் செய்து மனமுருகி வேண்டிக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து கோவில் நிர்வாகம் சார்பில் பிரசாதங்கள் வழங்கி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதில் ஏராளமான பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் சாலை மற்றும் கழிவுநீர் செல்லும் வகையில் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி பொதுமக்கள் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை தௌபிக் நகரில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைத்து தரக்கோரி ஆனைமலை பேரூராட்சி அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்திருந்தனர். ஆனால் கடந்த நான்கு ஆண்டுகளாக எவ்வித அடிப்படை வசதிகளும் அப்பகுதியில் ஏற்படுத்தி தராததால் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். மனுவில் பே ஆனைமலை பேரூராட்சி பகுதியில் வசிக்கும் தாங்கள் பகுதியில் கடந்த நான்கு ஆண்டுகளாக சாலை, தெருவிளக்கு, குடிநீர் உட்பட எந்த வித அடிப்படை பணிகளும் மேற்கொள்ளவில்லை. மற்ற பகுதியில் உள்ள கழிவு கழிவுநீர் தங்கள் பகுதியில் தேங்கி துர்நாற்றம் வீசி கொசுக்கள் உற்பத்தியாகி கடும் இன்னல்களுக்கு உள்ளாகி வருகிறோம். மேலும் மழைக்காலங்களில் கழிவுநீருடன் மழைநீரும் சேர்ந்து குடியிருக்கும் வீடுகளில் புகுந்து கடும் அசுத்தம் ஏற்படுகிறது. எனவே தங்கள் பகுதியில் அடிப்படை வசதிகள் மேம்படுத்தி தர வேண்டும் என மனுவில் தெரிவித்திருந்தனர்.
நான் ஆனைமலை ஹக் லேஅவுட் பகுதி, ஆனைமலை பேரூராட்சிக்கு உட்பட்ட ஹக் லேஅவுட் பகுதியிலேருந்து நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். எதுக்காக வந்திருக்கிறோன்னா, எங்கள் பகுதியை ஊர் சாக்கடை பூரா கடக்க கடந்து செல்கிற ஒரு கழிவுநீர் பாதையாக இருக்குது. அந்த இடத்துல வந்து கழிவுநீர் வச க வடிஞ்சு செல்றதுக்கோ இல்லை மக்கள் வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு போதுமான தார் சாலை வசதியோ இல்லை. அதை முன்னிறுத்தி நாங்கள் பல போராட்டங்களை நடத்தினோம். பணி அங்கே பக்கத்தில் நடக்கிற தார் சாலை அமைக்கிற பணிகளை பு புறக்கணித்து பணி புறக்கணிப்பு போராட்டம் எல்லாம் நடத்தினோம். ஆனால் அதனோட பயனை என்ன சொன்னாங்க பேரூராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர் எல்லாரும் வந்து எங்களுக்கு என்னன்னாங்க, ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணி தரோம், உங்களுக்கு சாலை வசதியும் கழிவுநீர் வசதியும் ஏற்பாடு பண்ணி தரோம், அதுக்கான உண்டான முன்னேற்பாடுகளை செய்கிறோம்னு சொன்னாங்க. ஆனால் இரண்டு மாதம் ஆன நிலையிலையும் அவங்க வந்து எங்களுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்ல கிடையாது, எங்களை வந்து பார்க்கவும் கிடைக்கல. பக்கத்தில் தார் சாலை ப பணிகள்லாம் நடக்குது, அங்கே வர்றாங்க, பார்க்குறாங்க, அவங்க வர்றதையும் போகிறதையும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் எங்ககிட்ட வந்து இப்போ வரைக்கும் நாங்கள் எங்களுக்கான எந்த முன்னேற்பாடும் இப்போ வரைக்கும் செய்யலை. இப்படியே இந்த நிலை நீ
வால்பாறையை அடுத்த நடுமலை எஸ்டேட் பகுதி செல்வ விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். கோவை மாவட்டம் வால்பாறை நடுமலை வடக்கு பிரிவில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களில் ஒன்றான துண்டு கருப்பராயர் கோவில் வளாகத்தில் உள்ள செல்வ விநாயகர் கோவிலின் மகா அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிவாச்சாரியர்கள் கண்ணன் மற்றும் அபிலாஷ் வேதமங்கலம், முழங்க கணபதி ஹோமம் மற்றும் சிறப்பு பூஜைகளுடன் புனித ஆறுகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட தீர்த்தத்தை சிறப்பு ஆராதனையுடன் கலசத்திற்கு எடுத்து வந்து புனித நீர் தெளித்தனர். இந்நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்த கோடிகள் கலந்து கொண்டனர். மேலும் அப்பகுதியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற சொந்த ஊர்களில் புலம்பெயர்ந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களும் எஸ்டேட் மேலாளர் மற்றும் கள இயக்குநர்கள், சூப்பர்வைசர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டு செல்வ விநாயகரை வழிபட்டுச் சென்றனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.